ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒரு சீரியல்ல நடிக்க வரவங்க ஆரம்பத்துல அந்த ஒரு சீரியல்ல மட்டும் தாங்க நடிப்பாங்க. அந்த கேரக்டர் மக்களுக்கு பிடிச்சதுக்கு அப்புறமா டான்ஸ் ஷோ, சிங்கிங் ஷோக்கு கெஸ்டா போவாங்க. இன்னும் அந்த கேரக்டர் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா வேற சீரியல்ல வாய்ப்பு வந்தா கூட நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு பேக்கேஜ், அதாவது ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சா சொல்லாம கொள்ளாம போயிட்டு ஒரு செல்ஃபி வீடியோ போட்டு எனக்கு பீஸ் இல்ல அதனாலதான் வந்துட்டேன் அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க. அந்த வரிசையில இப்போ lakshmi priya இருக்காங்க. அதுதாங்க mahanadi serial lakshmi priya பத்தி தாங்க சொல்றேன். அவங்கள பத்தி என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில நடிச்ச எல்லாருமே ஹிட் ஆகுறாங்களோ இல்லையோங்க, ஆனா அதுல நடிக்கிற ஹீரோயின் ஹிட் அடிச்சிடுறாங்க. அது சரவணன் மீனாட்சியில ஸ்டார்ட் ஆகி இப்போ மகாநதி வரைக்குமே போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. மகாநதி சீரியல்ல லீடா நடிக்கிற lakshmi priya மலையாளத்திலயுமே ஒரு சீரியல் பண்றாங்க. அந்த சீரியல்ல இருந்து சடனா நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிருக்காங்க. வழக்கம் போல காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் சொல்லலங்க. ஒருவேளை வேற சேனல்ல ஏதாச்சும் நடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்ல. ஆனா எதனால நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே தெரியலங்க. இதே மாதிரி மகாநதியில இருந்தும் நடிக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரிதான் ராஜா ராணி டூ சீரியல்ல இருந்து riya நடிக்காம போயிட்டு zeetamil sandakozhi சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. பட் என்ன விஷயம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.